குண்டம் பூ மிதி விழாவினுடைய நிறைவு. மருளாளிகள் அடுத்தது பெண் மருளாளிகள் பூ மொழுகி கொடுக்க இருக்கின்றார்கள். இப்பொழுது இன்னும் இருவர் மட்டுமே பாக்கி இருக்கின்றார்கள். மணி அவர்கள் வேல், அம்மனுடைய போட்டோ பதித்த வேல், அருமையாக பெருமையாக நம் ஊரிலே பெருமை சேர்க்கும் வகையிலே அருமையாக அமைதியாக எந்த ஒரு இடர்பாடுகளும் இல்லாமல் எதிர்பார்த்ததற்கு மேல் ஒருபடி மேலாக அருமை அருமை. அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி ஆயிரங்கண்ணுடையாள் இருவரும் ஒரே தேரில் அமர்ந்து தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி ஆயிரங்கண்ணுடையாள் ஸ்ரீ உச்சி மாகாளியம்மனும் சிவனும் ஒரே தேரில் எந்நாளும் இல்லாத சிறப்பு இந்நாள். வா அகிலாண்ட கோடி, வா தாயே பராசக்தி, அம்மாள் பராசக்தி, வா வா. கடைசியாக இறுதியாக உறுதியாக அம்மனுடைய வேல் தாயே பராசக்தி, அம்மாள் பராசக்தி, தாயே வரஞ்சோதி. அருமை அருமை அருமை. குண்டம் பூ வளர்த்தி பூ.